ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசையாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய பேரருளாலும் மார்கழி sakthi Thiruppavai இன்று 25வது பாடல். ஓம் சக்தி. போற்றி புகழ்ந்துன்னை நாவார பாடுதற்கும் பைந்தமிழில் நின் சீர்மை போற்றும் திறமறியோம், நோர்க்கும் திறமறியோம் நுண்ணறிவும் ஏதுமிலோம், நோகின்ற நெஞ்சோடு நின்னன்பு கேங்கிடுவோம், மாற்ற மனங்கழிய நின்ற மறையோளே மாமருவூர் அந்தம்மை ஈர்த்தி குழுவிருப்பே, போற்றி உனைப்பரவும் பக்தியினை தருகவென பாவாய் நாம் சென்றிருக்க போந்தேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. பாவையர்களே, மேல்மருவத்தூரிலே வீற்றிருக்கின்ற அருள் திரு அம்மா அவர்களுடைய பக்தியினை, அவர் மேல் வைத்திருக்கிற பக்தியினை நீங்கள் எல்லாரும் உணர்ந்திருப்பீர்கள். மேன்மேலும் அன்னையை போற்றி பாடுகின்ற பக்தியை தர வேண்டும் என்று வேண்டி நாம் விரைவாக சென்று அன்னையை பணிய வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அந்த தோழி அழைக்கின்றாள். அன்னை ஆதிபராசக்தியை நாம் பாவையர்களாகிய நாம் போற்றி புகழ்ந்துன்னை பாவார் போற்றி புகழ்ந்துன்னை நாவார பாடுதற்கும் பைந்தமிழில் நின் சீர்மை போற்றும் திறமறியோம். உன்னுடைய திருப்புகழை இந்த சாதாரண மனித வடிவில் இருக்கிற எங்களால் பாடுவதற்கு இந்த இனிமையான தமிழிலே எங்களுக்கு திறமை இல்லை. ஏனென்றால் உன்னுடைய சீர்மையான அப்படிப்பட்ட சீர்மை, பெருங்கருணை உள்ள தெய்வமாக விளங்குகின்ற அருள் திரு அம்மா அவர்கள் எப்படிப்பட்ட சீர்மையுடையவர்கள். இந்த உலகத்து மக்களுக்கெல்லாம் ஆன்மீக ஒளியை எழுப்பியவர்கள், தொண்டு நெறியின் மூலமாக தீவினையை அழித்துக் கொள்ள வழி செய்தவர்கள், வேள்வி முறைகளின் மூலமாக உலக நன்மைக்கு கருணை செய்தவர்கள், தர்மம் செய்ததன் மூலமாக முன்வினை பயனை அழிப்பதற்கு கருணை செய்தவர்கள், உலகத்தில் சமுதாயத்தில் பெண்களை உயர்வான நிலைக்கு கொண்டு வருவதற்கு கருணை செய்த தெய்வம், பாமர மக்களும் பக்தி நெறி உணர்ந்து வழிபட்டு வாழ்வில் மேன்மையுற கருணை செய்த தெய்வம். இந்த உலகத்துக்கெல்லாம் ஆன்மீக ஒளிகாட்டிய கருணை தெய்வம். தொண்டு நெறியின் மூலமாகத்தான் என்னை எளிதில் அடைய முடியும் என்று இந்த உலகத்து மாந்தருக்கெல்லாம் தெரிவிக்க மேல்மருவத்தூரிலே அருள் திரு அம்மா அவர்கள் உருவிலே வந்த கருணை தெய்வம். இப்படிப்பட்ட சீர்மை மிகுந்த தெய்வத்தை நாம் தமிழிலே போற்றுவதற்கான திறமையற்றவர்களாக இருக்கின்றோம். நோன்பிருந்து எப்படி அன்னை சரணடைவது என்பது அறியாமல் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நமக்கெல்லாம் எப்படி நோன்பு இருப்பது என்பது எளிமையான வழியிலே 5 நாட்கள் விரதம், 3 நாட்கள் விரதம் இருந்து எளிமையான விரதம் இருந்து அன்னையை சரணடைந்து அன்னையுடைய பெருங்கருணையை பெற அம்மா அருளியுள்ள சக்தி மாலை இருமுடி விழா. இந்த நோன்பு நோற்கும் நிகழ்ச்சியை கடுமையாக இல்லாமல் மகளிரெல்லாம் எளிமையாக அந்த நோன்பு நேற்று விரதம் இருந்து அம்மாவின் திருவடியை சரணடைந்து அவருடைய பெருங்கருணையை பெறுவதற்கு கருணை செய்த அப்படிப்பட்ட திறனறியாத எங்களுக்கு அந்த திறனை அளித்த தெய்வமே அன்னை ஆதிபராசக்தியுடைய உன்னை அறிவதற்கு எங்களுக்கு நுண்ணறிவு ஏதுமில்லை. நாங்களெல்லாம் பணம், பதவி, பட்டம், உலக பந்தம் இதிலே மிகப்பெரிய நாட்டம் கொண்டு வாழ்கின்றோம். ஆன்மீக வாழ்விற்கு என்னென்ன வழிமுறைகள் என்ற நுண்ணறிவு நாங்கள் அறிவில்லாதவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த நுண்ணறிவை, ஆன்மீக நெறி வாழ்வை கற்றுத்தந்த கருணை தெய்வம். இந்த ஆன்மீக நெறி என்பது உலக மக்களுக்கெல்லாம் கருணை செய்கின்ற தெய்வமாக விளங்குகின்ற அடுத்த அடிகளார் அவர்கள் பாமர மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் எளிமையாக ஆன்மீகத்தில் நுழைந்து எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ள கருணை செய்த தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம்தான் சொல்லுகிறாள், எங்கும் எதிலும் பணம் பணம் என்று அலைந்தால் பிணம் பிணம் என்ற நிலைதான் ஏற்படும். குணம் மாறிவிட்டால் குழப்பம் ஏற்படும், அதுவே குழி தோண்டிவிடும். இந்த நிலைமை மாற வேண்டுமானால் ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ வழிபாடு, மௌனம், தியானம், தொண்டு, தர்மம் இவைகளால் தான் சுபிட்சம் பெற முடியும் என்று அம்மா நமக்கு நம்முடைய நுண்ணறிவை, நமக்கு நுண்ணறிவில்லாத நமக்கு அந்த ஆன்மீக அறிவை புகட்டுகின்றாள்.
பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வர வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நாம் உதவினால் அவனும் நமக்கு உதவுவான், நமக்கு பாதுகாப்பாக அவன் இருப்பான். நாம் உயர நாடுயரும், நாடுயர இந்த உலகம் உயரும். தெய்வ நம்பிக்கை, தெய்வ பக்தி, இயற்கை வழிபாடு, ஆன்மீக உணர்வு இவைகளையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மகனே என்று அன்னை ஆதிபராசக்தி ஆன்மீக அறிவை நமக்கெல்லாம் ஊட்டுகின்றாள். அது மட்டுமல்ல, மத நல்லிணக்கத்திற்கு அம்மா கூறும் அருமையான வழி, பசுவின் பால் எல்லோருக்கும் பொது, அதில் வித்தியாசம் பார்ப்பதில்லை. பறவை சுதந்திரமாக பறக்கிறது, விலங்குகள் விரும்பிய காட்டிலெல்லாம் சுதந்திரமாய் திரிகிறது, மீன் எந்த நாட்டு கடலிலும் சுதந்திரமாக நீந்தி வாழ்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் எங்கும் சென்று சுதந்திரமாக வாழ முடியவில்லை. அவைகளுக்குள்ள சுதந்திரம் கூட மனிதனுக்கு இல்லை. ஏனென்றால் மனிதனுக்குள்ளே ஒரு வெறி, ஆசை, உலக பந்தம், பொறாமை, ஆணவம் இதையெல்லாம் மனிதனுக்கு தடையாக இருக்கின்றன. அப்போ இந்த இயற்கையும் உலகமும் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கும் பொழுது ஏன் மனிதன் மட்டும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்கின்றான்? ஏன் அவன் தனக்குள் நாடு, மொழி, மதம் என்ற எல்லைக்கோடுகளை போட்டுக் கொள்கிறான்? இதையெல்லாம் உணர வேண்டும். இதுவே ஆன்மீக அறிவு. அந்த ஆன்மீக அறிவின் மூலமாக மனிதன் மதம் மாற தேவையில்லை, மனமாற்றம்தான் தேவை. ஒவ்வொருவருக்கும் அவருடைய கோட்பாடுகள் பெரிதாக இருக்கும். அவரவர் கோட்பாட்டை அவரவர் பின்பற்றி கொள்ளலாம். ஆனால் மற்றவர் கோட்பாட்டை குறை கூறக்கூடிய கூடாது, தடுக்கக்கூடாது. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறார்கள், 4 பேரும் வெவ்வேறு வேலை செய்கிறார்கள். வருமானம் வெவ்வேறாக இருந்தாலும் அந்த தாய் அந்த 4 பேருக்கும் ஒரே வகையான உணவைத்தான் பரிமாறுகிறாள். இதுபோல தாய் உள்ளம்தான் ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்று அம்மா கருணை செய்து தெய்வம் சொல்கிறாள். அதனால்தான் 25 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரே தாய் ஒரே குலம் என்று நம் ஆன்மீகத்தின் கோட்பாடுகளை அன்னை ஆதிபராசக்தி நமக்கெல்லாம் அறிவுறுத்திருக்கிறாள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் மனதை புடம் போட வேணும். அப்பொழுதுதான் யார் எப்படி என்கின்ற விவரம் நமக்கு தெரியும். நெருஞ்சி முள்ளையும் காளானையும் கண்டுக்கவில்லை என்றால் அது காலனுக்கு நாம் இரையாக வேண்டிய நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட தீமைகளுக்கு அஞ்சி ஒதுங்கி நாம் வாழ வேண்டும். மரம் செடி கொடிகள் பசுமையாக இருக்கிறது, ஆகையினால பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கிறது. அதே போல மனிதனுக்கும் நல்ல மனம், நல்ல நோக்கம், தர்ம சிந்தனை இவைகளெல்லாம் இருந்தால் மனிதன் பசுமையாக மகிழ்ச்சியாக வாழலாம். இப்படிப்பட்ட நுண்ணறிவை எல்லாம் அறியாத மனிதர்கள் நாம். அதைத்தான் தோழியானவள் தன்னுடைய பாவையிட்டே சொல்லுகின்றாள்.
நோகின்ற நெஞ்சோ நோர்க்கும் திறமறியோம் நுண்ணறிவும் ஏதுமிலோம் என்று சொல்கின்றாள். அப்படிப்பட்ட நுண்ணறிவை தருகின்ற கருணை தெய்வத்தை வேண்டி நோகின்ற நெஞ்சோடு, மிகவும் வேதனையான நெஞ்சத்தோடு அம்மா உன்னுடைய அன்புக்கு ஏங்கி நாங்களெல்லாம் நிற்கின்றோம். இந்த உலகத்தில் மறை வேதத்துக்கெல்லாம் தலைமையாக விளங்குகின்ற பெருங்கருணை உள்ள தெய்வமே, மேல்மருவத்தூரிலே வந்து எங்களையெல்லாம் ஈர்த்தி கொலுவிருக்கின்ற திரு அடிகளார் எனும் பெரும் பேரே, உன்னை போற்றி பரவுகின்ற பக்தியை எங்களுக்கெல்லாம் தர வேண்டும் தர வேண்டும் என்று அந்த தோழியானவள் பாவைகளையெல்லாம் அழைத்து கொண்டு அருள் திரு அம்மா அவர்களை வேண்டுவதற்காக அழைத்து வருகிறாள். ஓம் சக்தி.